மயிலாடுதுறையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாயூரம் மாதர் சங்கம் சார்பில் கல்வி நிதி உதவி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இச்சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் பல்வேறு நல உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சங்கத் தலைவர் ஷியாமலா வெங்கிட்ராமன் தலைமையில் நடைபெற்ற கல்வி நிதி உதவி வழங்கும் விழாவில் சங்க செயலர் கோமதி ரத்தினகுமார், பொருளாளர் ஞானசத்யா வடிவு, சங்க நிர்வாகி தனலட்சுமி கென்னனி ஆகியோர் கலந்து கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களில் படிக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முப்பது மாணவ மாணவிகளுக்கு நிதியுதவிகளை வழங்கினர்.